ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வெட்டு காயமாக இருக்கட்டும், இல்லை கீழே விழுந்து சிராய்ச்ச காயமாக இருந்தால் கூட இந்த இலையை எடுத்து நல்லா கழுவிட்டு கையால் அப்படியே கசக்குனிங்கன்னா சாறு வரும். அந்த சாறை அப்படியே போட்டிங்கன்னா அடுத்த நாளே பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப பெரிய புண்ணாக இருந்துச்சுன்னா ஒரு 2-3 நாளைக்கு போகிற மாதிரி இருக்கும். இது நான் என்னோடய அனுபவம் தான். சின்ன குழந்தைங்களுக்கு கூட அடிபட்டுச்சு சிராய்ச்சிச்சுன்னா செப்டிக் ஆகிடும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். இந்த மருந்தை தாராளமாக போடலாம் நீங்கள். இதான் இதோட பூ. இந்த செடி வந்து ஈஸியாக தொட்டியில் வச்சிங்கன்னா கூட நல்லா வளரும். இந்த ஒரு சின்ன காயமாக இருந்தால் கூட ஆறிடும், பெரிய காயமாக இருந்தாலும் ஆறிடும். இந்த செடியை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த செடி தான் அது. நீங்கள் பயப்படாமல் தைரியமாக போடலாம். இந்த மருந்தை போட்டு பார்த்துட்டு எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும்.